வாணியம்பாடியில் பெண்கள் நீதி இயக்கம் சார்பில் போதைப்பொருள் எதிர்ப்பு விழிப்புணர்வு பேரணி. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் பெண்கள் நீதி இயக்கம் விமென்ஸ் ஜஸ்டிஸ் மூவ்மெண்ட் சார்பில் போதைப்பொருள் எதிர்ப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணிக்கு அமைப்பின் துணைத் தலைவர் சபீனா யாசர் தலைமை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக வாணியம்பாடி வருவாய் கோட்டாட்சியர் அஜிதா பேகம் கலந்து கொண்டு பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பேரணி வாணியம்பாடி கூஜா காம்பவுண்ட் பகுதியில் உள்ள தனியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் இருந்து துவங்கி ஜமாத் சாலை, சிஎன்ஏ சாலை, ஜின்னா சாலை, வாரசந்தை சாலை, மலங்கா சாலை வழியாக சென்று மீண்டும் அதே பள்ளி வளாகத்தில் முடிவடைந்தது. பேரணியில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்று போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு பதாகைகளை கைகளில் ஏந்தி கோஷங்களை எழுப்பியவாறு பேரணியாக சென்றனர். பேரணிக்கு முந்தைய நிகழ்வில் வருவாய் கோட்டாட்சியர் அஜிதா பேகம் மற்றும் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் ஞானதி ஆகியோர் போதைப் பொருட்களால் ஏற்படும் தீமைகள் குறித்தும் அதன் சமூக விளைவுகள் பற்றியும் விழிப்புணர்வு உரை நிகழ்த்தினர். இந்நிகழ்வில் பங்கேற்றவர்கள் போதைப் பொருட்களுக்கு எதிராக உறுதிமொழி எடுத்துக்கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக ஜி என் எஸ் பாஷா, செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
ஆரோக்கியமாக இருக்க நல்வழியில் நடப்பேன். நல்ல முன்மாதிரியாக இருப்பேன். I pledge to say no to drugs. I value my life, my health and my future. And narcotics. Be a gentleman, not a drugs man. Be high in real life, not high in illusion.